வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுங்க. இப்போது நம்ம ரெண்டு மாட்டோட டீட்டெயில்ஸும் ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் tharamangalam அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம ஒவ்வொரு மாடாக இப்போ நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு மாடுங்க. மாடு பாருங்கள், நல்லா கொம்பு டைப்பு, கொம்பு வந்து நல்லா வெள்ளை கலர் கொம்பு டைப்புங்க. கொம்பு நல்லா வளைஞ்ச டைப்பில், நெத்தியில் பாருங்கள் ஒரே ஒரு சின்ன சிட்டி இருக்குது. முக லட்சணம் எல்லாமே நல்லா இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜாதி பொறுப்பு மாடுங்க, சூப்பரான மாடு, நல்ல கறவை கறக்கும் மாடு பாருங்கள். ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கெடாரி மாடு, நல்லா வெயிட்டு மாடுங்க. மாடு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நீட் நெட்டில் இருக்குன்ட்டு. மாடு வந்து கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக 12லேருந்து 15 நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க, கண்டிப்பாக போட்டுரும். அந்த அளவுக்கு மாடு பை செட்டு நல்லா இறங்கிச்சு. மாட்டோட பையெல்லாம் பாருங்கள், நல்லா பெரும் பெரும் மூட்டைங்க, நல்லா பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். மாடு வந்து இன்னும் நல்லா நடக்க முடியாத அளவுக்கு பை செட்டு வைக்குங்க. மாட்டோட காம்பு வரிசைலாம் பார்த்திங்கன்னா நல்லா கேப் விட்டு நல்லா நீளமானதாகவும் சூப்பராக இருக்குங்க. ஒன்றுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மாடு வந்து தரமான மாடு. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து 11 லிட்டர்லேருந்து 13 லிட்டரு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கான மாடு, நல்ல மாடு, தரமான மாடு. காம்பெல்லாம் நல்லா க்ளோஸாக காட்டுறோம், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு காம்பு வரிசையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே மாடு குணத்துலேயும் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. தள்ளி போகிறதோ கூச்சப்படுறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்ல தரமான மாடு. நீங்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே மாதிரியே மாடு வந்து நீங்கள் கவுத்தை விட்டுட்டு கூட நீங்கள் மேய்க்கலாம், அந்த அளவுக்கு குணத்தில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. தலையீத்து மாதிரியே இருக்காது, அந்த அளவுக்கு குணமான மாடு. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. சுழியில் ராஜா சுழி, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது மாடெல்லாம். அதே மாதிரியே மாட்டோட பல்லு நாங்கள் காட்டுறோம், நல்லா நீங்களே பார்த்துக்கோங்க. ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கெடாரியில் நல்லா அடுத்த கண்ணுக்கெலாம் இது பெருங்கூட்டு மாடாக வரும், அந்த அளவுக்கான மாடு. மாடு நாங்கள் நடை ஓட்டத்துலேயும் விட்றோம். மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 69,000 சொல்கிறாங்க. 69,000 சொன்னாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரியே மாட்டில் டிஃப்ரென்ஸ், பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காதுங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிற விலை கரெக்டான விலை தான், மார்க்கெட் விலைக்கு தான் சொல்கிறோம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா, இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு பாருங்கள், கருப்பு மாடுங்க, நல்லா ஆலா பிளாக்கு. அதே மாதிரியே இந்த மாடு பார்த்திங்கன்னா முளைப்பல்லுங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. இப்போது இந்த மாடு வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ வயிற்றுல இருக்கிறது ரெண்டாவது கன்று. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு கன்று போட்டுருச்சு, இது ரெண்டாவது கன்று தாங்க.
முளைப்பல்லுனா ஒரு பக்கம் பல்லு உளுந்துருக்குதுங்க, ஒரு பக்கம் உளுந்து முளைச்சிக்கிச்சு. இதுதான் முளைப்பல்லு புதுவாயி. மாட்டோட காம்பு வரிசைலாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். மாடுலாம் நல்லா பெரும் மூட்டைங்க. மாடு மடியை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். அதே மாதிரியே குணத்துலேயும் ரொம்ப நல்ல மாடுங்க. தள்ளி போகிறதோ கூச்ச போடுறதோ அது மாதிரிலாம் இல்லை, நல்ல குணமான மாடு. காம்புலாம் பாருங்கள், நல்லா இடைவெளி விட்டு கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க. பால் பீசுறதுக்கெலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரியே தள்ளி போகிறதெல்லாம் குணத்தில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாடு நல்லா பை வச்சுக்கிச்சுங்க. மாடு இன்னும் 10 நாள் இருக்கும் பட்சத்தில் இன்னும் மாடு நல்லா பை வைக்குங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. சுழியில் சுத்தபத்தமான மாடு. அதே மாதிரியே மாடு பாருங்கள், பல்வரிசையும் காட்டுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பல்லு புதுசாக உளுந்துருக்குதுங்க, இன்னும் முளைக்கல. ஒரு பக்கம் உளுந்து முளைச்சிக்கிச்சு. ஸோ புதுவாயி சொல்லுவாங்க. மாடு பாருங்கள், முக லட்சணம் எல்லாமே பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலையும் பார்த்தீங்கன்னா 69,000ங்க. ரெண்டு மாடுமே 69,000 69,000 தான். இந்த மாடு உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.